திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர். அவர் நமக்கு அருளி செய்த தேவார பதிகங்கள்லாம் அவ்வளோ அருமையான பதிகங்கள். 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறைன்னு 3 பதிவை கொடுத்துருக்காரு. மூணும் ஒவ்வொரு விதத்துலேயும், அதுலேயும் 6ஆம் திருமுறையில் மொத்தமே தாண்டகமாக அருளி செய்திருக்கார். போற்றி தாண்டகம், என்ன பதிக தாண்டகம், பண் திருத்தாண்டகம், என்னென்னமோ தாண்டகம், தாண்டகத்தை பாடி வாரி வழங்கியிருக்கார். இதையெல்லாம் பாடி இறைவனுடைய திருவருளை நாம் பெறணும்னு நம்மளுக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா அவங்கெல்லாம் இறைவனோடையே வாழ்ந்தாங்க. அவங்க எங்கெல்லாம் நினச்சாங்களோ சிவபெருமான் அங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்து ஒவ்வொன்றும் வேணார். நான் சமணத்தில் போய் இருந்து இந்த மாதிரி அவங்களோட சாப்பாட்டை சாப்பிட்டு என்னுடைய ரத்தம் சுத்தமாகலை, எனக்கு ரொம்ப ஒரு இதுவாக இருக்குது, என்னை சுத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நந்தியும் சூலமும் பொறிங்க அப்படின்னாரு. அதையும் பண்ணார். உங்களுடைய திருவடியை சூட்டுங்க. திருவடியை எப்படி சூட்டணும்? அதுவாது மென்மையாக வைக்கணும். ஏன்னா இப்படி யம தர்மராஜனுக்கு காலாலேயே எட்டி உதைச்சார் இல்லையா, அந்த மாதிரிலாம் வச்சிடாமல் நம்ம திருவடியை அப்படி மென்மையாக சூட்டணும்னு அவரை சிவபெருமானை அவ்வளோ அருமையாக கேட்பார். திருவடி திருவடி என் தலைமேல் வைத்தவாறே அப்படின்னுவார். அந்த மாதிரி அவருடைய திருவருளை பெற நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு உதவியாக இருக்கணும்னு இந்த திருமுறைகள்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். திருமுறைகளில் இல்லாததே இல்லை. இந்த 12 திருமுறைகளை, அதுவும் தேவாரம் திருவாசகத்தை தொட்டவங்களுக்கு எந்த நாள்லேயும் கெடுதி வாராது. அந்த தேவாரம் தொட்டவங்க அப்படி அப்படி ஒரு தெம்பும் திடகாத்திரமும் வந்து சேரும். நீங்கள் பாடி பாருங்கள், உங்களுக்கு எப்படி இது வரைக்கும் எப்படி இருந்தீங்க, இதை படிக்க ஆரம்பித்த பிறகு எப்படி இருக்கிறீங்கன்றதை பார்த்துக்குங்க, குறித்து வச்சுக்குங்க. என்னையிலேருந்து நான் தேவாரம் படிக்கிறேன், திருவாசகம் படிக்கிறேன் அப்படின்னுட்டு தொட்டு எழுதி வச்சுட்டு படிங்க. அதுக்கப்புறம் இதை படிக்க ஆரம்பித்த பிறகு என்னுடைய லைஃப்பில் எப்படி இருக்கிறேன் நான் அப்படின்றத பாருங்கள். ஊன்னா அலறி அடிச்சுன்னு உள்ளே ஓடிடுவேன். இப்போலாம் எங்கள் அப்பா அப்படி ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் எனக்குள்ளே கொடுத்துருக்கார்.
இதெல்லாம் அவரால் மட்டும்தான் முடியும். இந்த தேவாரம் மட்டும் அன்னைக்கு அன்னாடம் கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் நான் நினச்சி உங்களாண்ட கொண்டு வந்து சேர்க்க முடியாது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இவ சும்மா அளக்கிறா அப்படின்னுட்டு நினைக்காதீங்க. நான் ஒரு பாடல் இது நம்மளுக்கு ஈஸியாக வரும், இதை பாடலாம் அப்படின்னு நினச்சி நான் எடுத்து பாடினேன்னா ஒன்று கரண்ட் ஆஃப் ஆகிடும், இல்லையா நான் பாடிக்கினே இருக்கும்போது யாருன்னா வந்து கதவு தட்டுவாங்க, இல்லையா எனக்கு வாய் குழறி பாட முடியாதபடி அந்த பாட்டை குளறுபடி பண்ணிடுவேன்.
பாடல் நிறுத்திடுவாங்க.
இந்த மாதிரியெல்லாம் டிஸ்டர்பன்ஸ் வரும்.
டிஸ்டர்பன்ஸ்
அவரே எடுத்து கொடுத்து என்னை பாட வச்சார்னா அது உங்களாண்ட நல்ல முறையில் வந்து ரீச் ஆகும். ஆகையினால் திருமுறைகளை செலக்ட் பண்ணுறது மட்டும் நான் கிடையாது. இந்த ஏழு பதிகங்களையும் 7 புக்குகளையும் அவர் என்ன இன்றைக்கி எடுத்து கொடுக்குறாரோ, இன்றைக்கி 6ஆம் திருமுறையா, இன்றைக்கி 5ஆ, இன்றைக்கி 4ஆ, இன்றைக்கி 3ஆ, 2ஆ, 1ஆ, இல்லை 7ஆ, என்னைக்கு என்ன பாடணும், அதில் என்ன பாடணும் அப்படின்றது அவர் எடுத்து கொடுக்கறது தான். கயிறு சாத்தி பாடுற மாதிரி தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறாரு. நான் நினச்சி நான் நடத்தி ஒன்றும் கிடையாது, எதுவும் என்னால் கிடையாது, எல்லாம் அவர் பண்ணுறது. இதை கொண்டு வந்து உங்களாண்ட சேர்க்குறேன். இதை நீங்கள் தான் மென்மேலும் நம்மளுக்கு கோடி கணக்கில் சப்ஸ்கிரைபரும் வியூவர்ஸும் வரணும்.
கோடிக்கணக்கில் பார்க்கணும்,
மக்கள் நிறைய பேர் விரும்பி பார்க்கணும்.
பார்க்கணும், எல்லாம் பரவணும்,
இது தேவாரம் திருவாசகம் அப்படின்னா தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இப்போ திருப்புகழ், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
வரலாறு எல்லாம் போட்டுக்கிட்டு
ஏற்கனவே போட்டு வச்சுருக்கிறேன். எல்லாம் போய் கேளுங்க, கேட்டு பயனடைங்க.
1300 வீடியோ.
உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் உங்களுக்கு நல்லது நடந்திருக்குன்னு நல்ல கமெண்ட்ஸ் கொடுங்க. வாங்க இப்போ நாம் சிவபெருமான் நம்மளுக்கு என்ன அருளி செய்திருக்காருன்னு பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
ஆறாம் திருமுறை
6ஆம் திருமுறை, திருவிடைமருதூர், பதிக எண் 17, பண் - திருத்தாண்டகம்.
திருவிடை
திருச்சிற்றம்பலம். ஆறு சடைக்கு அணிவர் அங்கை தீயர் அழகர் படை உடைய அம்பொன் தோள்மேல் நீரு தட வந்த இடபம் ஏறி நித்தம் பலி கொள்வர் மொய்ந்த பூதம் கூறும் குணம் உடையவர் கோவணத்தர் கோள் தாள வேடத்தர் கொள்கை சொல்லின் ஈரும் நடுவும் முதலும் ஆவார் இடைமருது மேவியிடம் கொண்டாரே.
மல்குல் மதி வைப்பர் வானநாடார் மடம்மான் இடம் உடையர் மாதராலை பங்கில் மிக வைப்பர் பால் போல் நீற்றர் பழுக்கு வடம் புனைவர் பாவநாசர் சங்கு திரை உகழும் சாய்க்காடு ஆழ்வார் சரிதை பல உடையர் தன்மை சொல்லின் எங்கும் பழி திரிவார் என் உள் நீங்கார் இடைமருது மேவி இடம் கொண்டாரே. ஆல நிழல் இருப்பர் ஆகாயத்தர் அருவரையின் உச்சியர் ஆனார் பெண்ணர் காலம் பல கழித்தார் கரை சேர் கண்டர் கருத்துக்குச் சேயார் தாம் காணாதார்க்கு கோலம் பல உடையர் கொள்ளை ஏற்றார் கொடுமழுவர் கோழம்பம் மேய ஈசர் கொடுமழுவர் கோழம்பம் மேய ஈசர் ஏலம் மனம் நாறும் ஈங்கோய் நீங்கார் இடைமருது மேவி இடம் கொண்டாரே. தேசர் தீரம் நினைவர் சிந்தை சேரும் செல்வர் திரு ஆரூர் என்றும் உள்ளார் வாசமலரின் கண் மான்தோள் போர்ப்பர் மருவும் கரிவுரியர் வஞ்சக் கள்வர் நேசம் அடைந்தார்க்கு அடையாதார்க்கு நிட்டுறவர் கட்டங்கர் நினைவார்க்கு என்றும் ஈசர் புனல் பொன்னித் தீர்த்தர் வாய்த்த இடைமருது மேவி இடம் கொண்டாரே. கரப்பர் கரிய மனக்கல்வர்க்கு உள்ளம் கரவாதே தம் நினையகிற்பார் பாவம் துறப்பர் தோடு கடலின் நஞ்சம் உண்பர் தூய மறைமொழியர் தீயால் ஒட்டி நிரப்பர் புறம் மூன்றும் நீறு செய்வர் நீள் சடையர் பாய்விடை கொண்டு எங்கும் மையம் இறப்பர் எமை ஆழ்வர் என் உள் நீங்கார் இடைமருது மேவியிடம் கொண்டாரே. கொடியாரிடபத்தர் கூத்தும் ஆடி குளிர்கொன்றை மேல் வைப்பர் கோலம் ஆர்ந்த பொடி ஆறும் மேனியர் பூதிப்பையர் புலித்தோழர் பொங்கு அரவர் பூண நூல.
அடியார் குடி ஆவார் அந்த நாளர் ஆகுதியின் மந்திரத்தார் அமரர் போற்ற இடியார் களிற்று உரியர் எவரும் போற்ற இடைமருது மேவிடம் கொண்டாரே. பச்சை நிறம் உடையர் பாலர் சால பழையற் பிழையெல்லாம் நீக்கி ஆழ்வார் ஆழ்வர் பழையற் பிழையெல்லாம் நீக்கி ஆழ்வர். கச்சை கதம் நாகம் பூண்ட தோழர் களம் ஒன்றை கையேந்தி இல்லம் தோறும் பிச்சை கொல நுகர்வர் பெரியர் சால பிறங்கு சடைமுடியர் பேணும் தொண்டர் இச்சை மிக அறிவர் என்றும் உள்ளார் இடைமருதி மேவிடம் கொண்டாரே. காசடை முடியர் காரணத்த காரோணத்தர் காவி காயிலயம் மன்னினார் பண்ணும் இன்சொல்.
கைலாயம்
கார் சடைமுடியர் காரோணத்தர் கையிலாயம் மன்னினார் பண்ணும் இன்சொல். பாவார் பொருளாளர் வாள் ஆர் கண்ணி பயிலும் திருவுருவம் பாகம் மேயார் பூவார் புனல் அணவு பூன்கூர் வாழ்வார் புறம் மூன்று ஒள் அழலாக்காயத் தொட்ட ஏ ஆர் சிலை மலையார் எங்கும் தாமே இடைமருதி மேவீடம் கொண்டாரே. புரிந்தார் நடத்தின் கண்பூதநாதர் பொழில் ஆரூர் புக்கு உறைவார் போந்து தம்
போந்து
இல் பிரிந்தாரகல்வாய பேயும் தாமும் பிரியார் ஒரு நாளும் பேணு காட்டில் எரிந்தார் அனல் உகப்பார் ஏழில் ஓசை எவ்விடத்தும் தாமே என்றும் ஏத்துவார்பால் இருந்தார் இமையவர்கள் போற்றும் என்றும் இடைமருது மேவி இடம் கொண்டாரே. விட்டு இலங்கு மாமழுவர் வேலை நஞ்சர் விடங்கர் விரிபுணல் சூழ் வெண்காட்டு உள்ளார் மட்டு இலங்கு தார்மாலை மார்பில் நீற்றர் மழபாடியுள் உறைவர் மாகலத்தர் சிட்டு இலங்கு வல் அரக்கர் கோணை அன்று செழுமுடியும் தோளை நான்கு ஆடரக்காலால் இட்டு இறங்கி மற்ற அவனுக்கு ஈந்தார் வென்றி இடை மருது மேவியிடம் கொண்டாரே.
கொண்டாரே.
இட்டு இறங்கி மற்ற அவனுக்கு ஈந்தார் வென்றி இடை மருது மேவியிடம் கொண்டாரே.
கொண்டாரே.
திருச்சிற்றம்பலம்.
அம்பலம்
சுவாமி மருதவாணர்
லிங்கேஸ்வரர்
மகாலிங்கேஸ்வரர் அம்பாள்
நன்முலை நாயகி.
நன்முலை நாயகி. பாருங்க, இவர் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க. போன முறை பாடலில் திருஞான சம்பந்தர் அந்த தலங்கள் தோறும் போய் வந்ததை சேத்திர கோவையாக அருளியிருந்தார்.
அந்த இது
இவர் பாருங்க பண் திருத்தாண்டகத்தில் அடுத்து பாருங்கள் எழுதி எடுத்து கொடுக்குறாரு பாருங்கள். இதில் என்னுடைய ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். என்னுடைய செயல் எதுவும் கிடையாது. இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். இதில் பாருங்கள், இவர் எப்படியெல்லாம் ஊரெல்லாம் நம்மளுக்கு சுற்றி காமிச்சு அங்கே இருக்கிற இறைவன் எப்படியெல்லாம் அருள்பாலிக்கிறாருன்றதை சொல்லி எவ்வளோ அருமையாக பாடியிருக்கார் பார்த்தீங்களா. இவர் 80-84 வயசு வரையும் இருந்தாருன்னு புராணத்தில் சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் வந்து குழந்தை. அவர் வந்து இவரை ஆமாம் ஐயா அப்பான்னு கூப்பிடுவார்.
10 வயசு, 10 வயசு, 15 வயசு.
அப்பர் அப்பர்னு கூப்பிடுவார்.
அப்பர் திருநாவுக்கரசர்.
இப்போல்லாம் நம்ம இன்ஸ்டியூட்டில் படிக்கிறதுல அப்பர் லோயர் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்கள். திருஞான சம்பந்தர் குழந்தை, இவர் வயதான முதியவர்.
பெரியவர்
அவங்களுக்குள்ளே நட்பை பாருங்கள். அப்பர் அப்பர் அப்படின்ட்டு அவர் கூப்பிடுவார். இவர் குழந்தை குழந்தை குழந்தைன்னு அப்படி அவரை அந்த பல்லக்க சுமந்தார்.
குழந்தைன்னு அவர் வந்து பல்லக்க தூக்கி வந்து அவருக்கு தெரியாது.
திரு ஞான சம்பந்தருடைய பல்லக்க சுமந்தார் அருணகிரிநாதர். அதனால தான் சொல்கிறாரு, ஞான சம்பந்தரா வந்தது முருகப்பெருமான் தான். அது முருகப்பெருமான் யாரு? சிவபெருமான்.
பெருமான்
எங்கே சுற்றியும் பாருங்க, கரெக்டான அந்த நடுப்புள்ளிக்கு வந்துட்டாங்க பாருங்க. சிவபெருமான் தான் முருகப்பெருமானாக வந்தது, முருகப்பெருமான் தான் ஞான சம்பந்தராக வந்தது.
முருகன்
ஞான சம்பந்தரை தோளில் சுமந்தவர் நம்ம திருநாவுக்கரசர்.
திருநாவுக்கரசர்.
எப்படியெல்லாம் அவருடைய புகழை பாடியிருக்கார் பாருங்க. அப்படி அவரோட மகிழ்ந்த காலங்கள் நீண்ட காலம், நீண்ட காலம். அதாவது 50 வயசுக்கு மேலே வந்தாலும் 34 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் அவர் நல்ல இறைவனோட சிந்தனையில் அங்கே இருந்தபோதும் அவர் மறந்ததில்லை.
அதான் சொல்கிறாரு, சலம்பூவும் மறந்தறியேன் உன்னை ஒரு நாளும் நான் மனசில் மறந்ததில்லை.
மறக்கலை. ஆனால் மேலோட்டமாக சவணம்
ஆனால் என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் இருந்ததேன்னு சொல்லிட்டு நான் அதில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்லியிருப்பார்.
சவண மதத்தில்
இதையெல்லாம் பாடி இறைவனுடைய திருவருளை பெறுங்க. உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள்லாம் மறையும். சிவபெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு என்னென்னைக்கும் நிலையாக இருக்கணும்னா தேவாரம், திருவாசகம் இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, கேளுங்க. படிக்க முடியாதவங்க எங்களை புக்கு இல்லை கேளுங்க. எனக்கு படிக்க தெரியாது, படிப்பறிவு இல்லை, கேளுங்க கேளுங்க கேளுங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம் நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.